இந்தியாவோட மூச்சை நிறுத்திடுவோம்னு மிரட்டின பாகிஸ்தான் தளபதியோட அப்பாவே ஒரு சர்வதேச தீவிரவாதியாம். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான மோதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வச்சது. இதுக்கிடையில தண்ணீரை குடுக்கல அப்படின்னா மூச்சை நிறுத்திடுவோம் அப்படின்னு பாகிஸ்தான் லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி மிரட்டுற வகையில பேசியிருந்தாரு. இதுக்கிடையில இந்த அகமது ஷெரீப் சௌத்ரி யாரு, அவரோட பின்னணி என்ன அப்படிங்கறத பத்தின தகவல் வெளியாயிருக்கு. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையில மோதல் வெடிச்சிருந்தது. அத்துமீறி பாகிஸ்தான் தாக்குதல் நடத்த முயற்சி பண்ண நிலையில அதுக்கு இந்தியா தக்க பதிலடியை கொடுத்தது. இந்தியாவோட தாக்குதலை பார்த்து பயந்து போன பாகிஸ்தான் மோதலை முடிவுக்கு கொண்டு வர அழைப்பு விடுத்தது. இந்தியாவும் அதை ஏத்துக்க மோதல் முடிவுக்கு வந்துச்சு. மோதல்ல மண்ணை கவுனாலும் கூட ஏதோ போர்ல ஜெயிச்சது மாதிரி பாகிஸ்தான் தனக்கு தானே பில்டப் பண்ணிட்டு வருது. அது மட்டும் இல்லாம இந்தியா பத்தியும் தொடர்ந்து அத்துமீறி பேசிட்டு வருது. இதுக்கிடையில பாகிஸ்தான் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஒருத்தர் மறுபடியும் திமிரா பேசி இந்தியாவை அச்சுறுத்த முயற்சி பண்ணிருக்காரு. பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா நிறுத்தி வைக்கிறதா அறிவிச்சிருந்தது. நீண்ட கால நோக்குல இது பாகிஸ்தானுக்கு ரொம்ப பெரிய அடியாவே இருக்கும். இதுக்கிடையில சிந்து நதிநீரை குடுக்கல அப்படின்னா இந்தியாவோட மூச்சை நிறுத்துவோம் அப்படிங்கிறது மாதிரி லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி சொல்லியிருந்தாரு. பாகிஸ்தான் பல்கலைக்கழகத்துல நடந்த நிகழ்ச்சியில பேசின லெப்டினன்ட் ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரி, எங்களோட தண்ணீரை நீங்க தடுத்தா நாங்க உங்களோட மூச்சை நிறுத்துவோம் அப்படின்னு அத்துமீறி பேசியிருந்தாரு. அவரோட பேச்சு இணையத்துல ட்ரெண்ட் ஆகி வரக்கூடிய நிலையில நிறைய பேர் அவரோட பேச்சு லஷ்கர் இ தொய்பா தலைவர் ஹபீஸ் சயீத்தோட பேச்ச ஒத்து இருக்கிறதாவும் நிறைய பேர் சாடிட்டு வராங்க. லஷ்கர் இ தொய்பா தலைவர் ஹபீஸ் சயீத் சமீபத்துல நீங்க தண்ணீரை நிறுத்தினா நாங்க உங்க மூச்சை நிறுத்துவோம், அதுக்கு பின்னாடி இந்த ஆறுகள்ல ரத்தம் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த பயங்கரவாதியோட கருத்து மாதிரியே ஜெனரல் அகமது ஷெரீப் சௌத்ரியும் பேசியிருக்கிறது சர்ச்சையை கிளப்பியிருக்கு. அவரோட பேச்சு மட்டும் தீவிரவாதியோட பேச்சு மாதிரி இல்ல, அவரோட குடும்பத்தினருக்குமே தீவிரவாதிகள் கூட நெருங்கின தொடர்பு இருக்குது. அவரோட அப்பா சுல்தான் ஃபசருதீன் மஹமூத்தோட மகன் ஆவாரு. அணு ஆயுத விஞ்ஞானியான சுல்தான் ஃபசருதீன் மஹமூத் தீவிரவாதிகளுக்கு அணு ஆயுதத்தை செய்யக்கூடிய முறைய சொல்லிக் கொடுக்க முயற்சி பண்ணாரு. இதை தெரிஞ்சுதான் போன 2001வது வருஷம் அவரை அமெரிக்கா FBI கைதும் பண்ணியிருந்தது. அப்பதான் அணு ஆயுதங்கள் தொடர்பா அவரு ஒசாமா பின் லேடனை சந்திச்சு அதை ஒத்துக்கிட்டாரு. போன 2001வது வருஷம் டிசம்பர் மாசம் அவரை சர்வதேச பயங்கரவாதியாவும் அமெரிக்கா அறிவிச்சிருந்தது. அவர் மீதான குற்றச்சாட்டுகள் கடுமையானவை. ஒசாமா பின் லேடன் அல் கொய்தா அப்புறம் தாலிபான் இவங்க கூட இணைஞ்சு செயல்பட்டதாகவும் தீவிரவாத தாக்குதல்களுக்கு திட்டமிட்டு கொடுக்கறது, நிதியளிக்கிறதையும் செஞ்சிருக்கிறதாவும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாம ஆயுதங்கள், வெடிமருந்துகளை வழங்குறது, தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது மாதிரியான குற்றச்சாட்டுகளும் அவர் மேல இருந்துச்சு. மேற்குலக நாடுகள் மட்டும் இல்லாம அவர் கூட இணைஞ்சு வேலை செஞ்ச அதிகாரிகளும் கூட அவரோட மத தீவிரத்தை கண்டு பயந்து போனதாவும் 2009ல தி நியூயார்க் டைம்ஸ் செய்தி வெளியிட்டிருந்தது. பஹல்காம் தாக்குதல்ல ஈடுபட்ட தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆதரவு கொடுத்ததா சந்தேகிக்கப்படுது. இதனால அப்பவே பாகிஸ்தானுக்கு எதிராக இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தது. குறிப்பா தீவிரவாதிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிற வரைக்கும் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கிறதா இந்தியா அறிவிச்சது. இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை பாகிஸ்தான் துளியும் எதிர்பார்க்கல. சிந்து நதி அப்புறம் அதோட துணை நதிகள் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தானுக்கு பாயற நிலையில அதை நிர்வகிக்கிறதே சிந்து நதிநீர் ஒப்பந்தம். 1960ல போடப்பட்ட இந்த ஒப்பந்தம் உலக வங்கி முன்னிலையில இந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருந்தது. பாகிஸ்தானுக்கு தேவையான நீரோட பெரும் பகுதியை இதுதான் பூர்த்தி பண்ணுது. இப்போதைய சூழல்ல நீரை தடுக்க தேவையான அணைகள் நம்ம கிட்ட இல்ல அப்படின்னாலும் கூட சிந்து நதிநீர் ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறதால அங்க புதிய அணைகளை கட்டக்கூடிய பணிகளை இந்தியா சீக்கிரத்திலேயே மேற்கொள்ள முடியும்.